வணக்கம்.
வாங்க எல்லாரும்.
நாங்க எல்லாரும்.
இதுக ரெண்டும் பைத்தியங்க. அத மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அது நாங்க சொல்ல மாட்டோம்.
பரவாயில்ல, சொல்லுங்க, ஒன்னும் தப்பு இல்ல, சொல்லுங்க.
நாங்க
நல்லவங்க. நாங்க நல்லவங்க.
மறந்துச்சு.
இதுக ரெண்டும் பைத்தியங்க. பரவாயில்ல, சொல்லுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
நல்லா நல்லவங்க.
இதுங்க ரெண்டுக்கும் பைத்தியங்க.
இதுக ரெண்டும் இல்ல, நாங்க ரெண்டும் சொல்லி கை காமிச்சு சொல்லு.
நாங்க ரெண்டு பேரும் பைத்தியங்க.
ஓகேங்க, நீ சொல்லு. நீ என்ன விவரமா?
அஞ்சு பேரும் பேசுவாங்க.
எங்க ஏய், என்ன எதுக்கு கை காமிக்கிற? அவங்க ரெண்டு பேரும் சொல்லு.
அவங்க
அவங்க என்ன வேணும் பேசுவாங்க.
ஏய், உங்க ரெண்டு பேர்த்தையும் நீ நீயும் உங்க அக்காவையும்.
அவங்க விவரம் பாரு எப்படி சொல்றது.
முடிடி.
அவங்க அவங்க அவங்கள அவங்க பைத்தியம்.
அவங்க வெளுத்துட்டுருவேன். நாங்க ரெண்டு பேரும் சொல்லு.
நாங்க ரெண்டு பேரும் பைத்தியம்.
ஆஹ் ஓகே, ஓகேங்களா? பைத்தியங்கள் அவங்களையே பைத்தியம்னு ஒத்துக்குச்சு. அதனால இன்னைக்கு என்ன சமையல் உங்க வீட்ல? எங்க வீட்ல என்ன உங்களுக்கு தெரியுமா?
காளான் பிரியாணி, நூடுல்ஸ்.
கண்டுபிடிச்சிட்டியா?
ஆ,
நூடுல்ஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
சரி, ஓகே.
Bye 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 bye.
ஏய் சரி, ஓகே. நான் அன்னைக்கு வந்து இவளுக்கு திருக்குறள் சொல்லி கொடுத்தேன்ல. நான் கேள்வி கேட்பேன், ஒருத்தரா பதில் சொல்லு. நீ சொல்லக்கூடாது, சரியா? இவ சின்ன புட்டு தான் சொல்லணும். ஆ, நான் உங்ககிட்ட தான் கேட்பேன். ம் திருக்குறளை
எளிதாவர் திருவள்ளுவர் அதெல்லாம் உள்ள எழுத்தெல்லாம்.
ஏய், நான் என்ன சொல்லி கொடுத்தேன் உனக்கு? திருக்குறளை எழுதியது யார்?
சமத்துறை ராமலட்சுமி.
ம் கரெக்டா சொல்லுங்க. திருக்குறளை எழுதியது யார்?
சேர்மதுரை ராமலட்சுமி.
சேர்மத்துறை ராமலட்சுமி யாரு?
எங்க அப்பா அம்மா.
உங்க அப்பா அம்மா திருக்குறள் எழுதுனாங்களா?
நான் சொல்ல திருக்குறள் ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் விளக்கம் தன் மகனை நற்பண்பு நிறைந்தவன் என கற்றறிந்தவர்கள் சொல்ல கேட்க போது அடர்ந்த மகிழ்ச்சியை விட அடர்ந்த மகிழ்ச்சி அடைவான்.
தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய்.
எனக்கு அழகாதான் தெரியும்.
நீ சொல்லு, நீ சொல்லுமா.
திருக்குறளை அல்லிரவர் திருவள்ளுவர் அதெல்லாம் உள்ள எழுத்தெல்லாம் ஆழிப்பறவர் உடுத்தே உடுக அக்கதியாநாயகன் பாடியனின்கோள் வாழறிவன் நட்ட தொயாய கக்க கச்சிதர கற்பவை கற்றபின் நிற்க அடக்கு தர நலமிச்ச நானினால் மானரி சேர்ந்த இளமிச்சை நீண்டு வாழ்வர். கக்க கச்சிதர கற்பவை கட்டபின் இன்க அடக்கு தர.
அடிச்சு போட்டுருவோம்.
நன்றி மறப்பதே நன்றி.
செல்வத்துள் செல்வம் தெரியுமா?
சாச்சவ கூட சொல் கொடுக்க மாட்டான்.
ஓகே, சூப்பரா சொல்றான்ல.
நான் சொல்றேன்.
எல்லாரும் ஏய் யாரோ பாக்குறாங்க உன்னை. அழகு, செம்மையா சொல்லிட்டா புட்டு. இன்னொரு டைம் சொல்லுமா, நீ தள்ளி உட்காரு. பத்
திருக்குறளை எளியவர் திருவள்ளுவர் அதெல்லாம் உள்ள இடத்தெல்லாம் ஆடி பார்க்க கட்டியானாய பாயனுக்கோள்.
இங்க கேமரா பார்த்து சொல்லணும், அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண நான் தரேன். ஆ, நீ சொல்லி முடிச்சு தரேன். இங்க சொல்லு, சொல்லுங்க.
திருக்குறளை எளியவர் திருவள்ளுவர் அதெல்லாம் உள்ள இடத்தெல்லாம் ஆடி பரவ உடுத்தேவுளுக்கு கற்கையானாயன் பாயனுக்கோள் வாழறிவர் நட்டம் தொயன் அலமிச்ச நானினால் மானடி சார்ந்த
நிலமிசை நீண்டு வாழ்வார்.
இளமிச்ச நீண்டு வாழ்வர். கக்க கச்சிதர கற்பவை கற்ற பின் நிற்க அடக்கு தர.
வெரி குட். சொல்லு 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 சொல்லு.
தலைமிச்ச நானினால் மண்ணாடி.
சரி, ஓகே, எல்லாம் புட்டுக்கு கிளாப் பண்ணுங்க. புட்டு பாத்தீங்க.
நான் சொல்றேன். காசு தாங்க. திருக்குறள் நின்ற பொழுதில் பெரிந்து வக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். விளக்கம்: தன்மகனை நற்பண்பு நிறைந்தவன் என கற்றறிந்தார்கள். சொல்ல கேட்கும் போது அடைந்த மகிழ்ச்சியை விட அடைந்த மகிழ்ச்சி அடைவான்.
ஓகே, ரெண்டு குழந்தைங்களும் அழகா சொல்லிட்டாங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க குழந்தைகளுக்கு. ஏன் இப்படி தெரியுது? ஓகேவா? யாருக்கு
உனக்கு தெரியாது.
தலைவலி மாத்திரை வேணுமாமா? வாங்க எடுத்து கொடுக்கலாம். உனக்கு என்ன காலங்காத்தாலே தலைவலி வருது? ஆ, இதுதான் தலைவலி மாத்திரை எங்க வீட்டுல நாங்க வாங்கியிருக்கிறது.
என்ன இதுவும் தலைமொழி மாத்திர.
இது வந்து தொண்டையில கிச் கிச்சுக்கு.
அது மீதி கொடுத்துருங்க
இந்தா ஃபேன்ல ஃபுல் ஸ்பீடு வச்சு பாடு, நல்லா உனக்கு தலைவலி வரும். ஃபுல் ஸ்பீடு வச்சுக்கிறதுமா ஃபேனை.
ஆமா, இப்ப ஃபுல் ஸ்பீட் தான்.
சளியும் பிடிச்சு கிடக்கும். சளியும் ஃபுல் ஸ்பீடு செத்து போயிருவேன் சீக்கிரம் சொல்லிட்டு நானு.
அதனாலதான் ஏ-
ஆமா,
பாரு,
ஆள் நேரம்
நீ அடிப்பீங்களா?
அப்புறம் உன்னை கொஞ்சுவாங்களா?
தைக்கலையா?
ஃபுல் ஸ்பீட் வச்சேன்னா முடிஞ்சிரும் சொல்லிட்டேன் நானு. சளி பிடிச்சி கிடக்குது பாரு.
யாருக்கு என்ன? நாங்க
இன்னைக்கு தெக்கலான்னு வெட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ் பிளவுஸ் துணியை. பேக் போர்ஷனை வந்து எங்கேயோ மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். எங்கே வச்சுன்னு தெரியல. பேக் பண்ணுங்கடி.
ஆ எங்கள்தான் இதெல்லாம்.
நீ வெளியே போ, நீ போ வெளியே, அவ இருக்கட்டும், நீ போ. ஃபேன்ஸ் ஃபுல் ஸ்பீடு வச்சுன்னா அவ்வளோதான்.
யாரை புதுசு? ஆ, ஃபுல் ஸ்பீடு தான் ஓடுது காலையில். நான் தான் காலையில்
இருக்கான்னு பாருமாங்க.
இல்லையே, அது யார் எடுத்தா?
இந்தாங்க பிளவுஸ் எடுத்து வச்சுக்கோ.
நீ கொண்டு வந்து அப்படியே.
அவன் வெட்டிட்டு அவனே தூர போட்டுப்பான். அவன் யார் தெரியுமா? அவன் சரியான தில்லால வெட்டி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு குப்பையில தள்ளி விட்டுருப்பான். கேட்டா பாத்துக்கலாம். எல்லாம் இதெல்லாம் என்ன சொல்றது? ஏய் பைத்தியங்களா.
நான் உங்களுக்கு தான் ஐஸ்கிரீம் கொடுத்தேன்ல.
ஆமா, நான் தான் நூடுல்ஸ் கொடுத்தேன்ல, சரியா போச்சு தானே அதுக்கு அதுக்கு.
நான் ஐஸ்கிரீம் தரேன்.
நீயும் கொடுத்த, உனக்கும் தானே கொடுத்த நூடுல்ஸு, சரியா போச்சு.
நான் ஹண்ட்ரட் நான் ஹண்ட்ரட் வரைக்கும் நான் ஒன் டூ த்ரீ நான் சொல்லுவேன்.
அரிசி எவ்வளோ போடுற பிரியாணிக்கு? ஒன்றும் வேண்டாம், நீ ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்ல வேண்டாம், டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்ல வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் அழகா தான் நான் சொல்லுவேன்.
நீ அழகா சொல்ல மாட்டேங்கிற.
அவன் மட்டும் அழகா சொல்லுவான்.
ஹலோ நண்பர்களே, யாரோ வந்திருக்கீங்க லைவுக்கு. யார் வந்திருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒன் மெம்பர்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, யார் அவங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம்.
யாரோ வராங்க போறாங்க வராங்க போறாங்க, யார் வராங்கன்னு தெரியலையே.
நானே.
ஏ மெண்டல்களா போங்கடி இந்த பக்கம்.
நீங்க தானே வர சொன்னீங்க.
அவங்களே அடி வர சொன்னேன் நானு. லைவுக்கு யாரோ வராங்க போறாங்க வராங்க போறாங்க. டே
ரொம்ப ரொம்ப
தலகாணி தாம்மா படுக்கலாம்.
தலைவன் நீ காலம் காத்தா.
புட்டுமா புட்டுமா, இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன குழம்பு?
மீன் குழம்பு.
சாப்பிட்டுட்டியா?
ம்
சாப்பிட்டுட்டியா? எத்தனை மீன் சாப்பிட்ட?
ரெண்டு நாலு.
நீ ரெண்டா? உனக்கு மீன் கொல கொலன்னு இருந்துச்சுல லைட்டா?
ஆ நல்லா தான் இருந்துச்சு.
லைட்டா கொல கொலன்னு இல்லையா?
அக்காக்கள் ஒரு பக்கமும் அவங்களுடைய தங்கைகள் இந்த பக்கமும் இருக்காங்க. பொதுவா
சரி, வீட்டுக்கு போங்கடி.
அனை- அனைவருக்கும் வணக்கம்.
ஏன் என் மேல விழுகிற?
சாரி.
ஆ, இந்த பிள்ளை மேல விழுகிறா ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவதான் ஃப்ரெண்ட்ஸ் என் மேல விழுந்தா. விழுந்துட்டு சாரி சொல்றா ஃப்ரெண்ட்ஸ். உன் பேர் என்னன்னு சொல்லிடு.
புஷ்பவல்லி வணக்கம்.
சரி, உன் பேர் என்ன பேரு?
புச்சிலவல்லி.
ஏய், உன் உண்மையான பேர் என்ன? உண்மையான பேர் என்ன?
தமிழ்கா.
ஆ,
தமிழ் புச்சிலவல்லி.
உன்னோட பேர் சொல்லிடு எல்லாத்துக்கும்.
அண்ணிலா.
ஆ, நான் என்ன வச்சிருக்கேன் உன்னை? நான் என்ன வச்சிருக்கேன் உனக்கு பேரு?
புச்சிலவல்லி.
அங்க பார்த்து சொல்லு. நான் என்ன பேர் உனக்கு வச்சிருக்கிறேன்?
புச்சிலவல்லி. புச்சிலவல்லி.
புஷ்பவல்லினா புஷ்பவல்லி.
புஷ்பவல்லி. புச்சிலவல்லி.
ஓகே. நீ ஸ்கூல்ல நல்லா படிப்பியா?
நான் படிப்பேன்.
உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
கம்மல்.
கமலா?
கமலாக்கா.
கமல் பிக் பாஸ்ல வருவான் அந்த கமலா? சரி போங்கடா.
இப்ப நான் நான் சொல்றேன்.
கார் எடு.
நான் சொல்லவே இல்ல.
போடி பைத்தியம்.
அவளை மட்டும் சொல்றீங்க.
அவதான் குழந்தை.
அவ அவ நான் சாக்லேட் நான் ரெண்டு தந்தேன்ல.
ஹலோ மக்களே, வணக்கம்.
ஏ, அவங்க
ஓகே, பத்து நிமிஷம் ஆச்சு. ஒரு நாதையும் உள்ள காணோம். நான் வந்து
சரி, ரெண்டரை போடவா?
சரி, வா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ரெண்டரை கிளாஸ் போடவா?
ஆ லைவ் எண்ட் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. ஓகேங்களா? ரெண்டரை போடுறியா அரிசியா?
சார் எனக்கும் அம்மா இல்ல சார், அம்மா இறந்துட்டாங்க.
ஆ,
சரி எடுத்துட்டு வா.
சோட்டா சார் பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்தா வந்துட்டு மிஸ் கிட்ட போயிட்டு கேட்டா, ஏன் என் தங்கச்சி ஸ்கூலுக்கு வர மாட்டேன்?
மூணு கொட்டை
என்ன வந்து அப்பவே மிஸ் சொன்ன ஒரு தங்கச்சி பொண்ணு படிக்கிற விஷயத்துல ரொம்ப
ஆனா இது நாளைக்கு இருந்தா நல்லா இருக்கும் தானே?
மூணு கொட்டை.
ஸ்ட்ரிக்டா சார். அங்கேயே கூட தலையில செம்ம கொட்டு எனக்கு கடைசி ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு.
குக்கர்ல பண்ணா நல்லா இருக்கும். அதனால மூணு போடு. கொஞ்சம் தாராளமா எண்ணெய் ஊற்றணும்.
ஆனா சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போக மாட்டேன் சார்.
தாராளமா எண்ணெய் ஊற்றி பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மம்மி அப்படிதான் அடிச்சு இழுத்து எடுத்து பஸ்ல விடுவாங்க. அந்த இடத்துல எங்க அம்மா மாதிரி அவங்க தான் சார் பேரண்ட்ஸ் மீட்டிங் எல்லாமே அவங்க தான் வருவாங்க, அவங்க தான் பார்ப்பாங்க.
அது சரி பண்ண சொல்லு. அது சரி பண்ண அந்த ஒயரை.
அந்த இடத்துல எங்க அம்மா பார்க்கவே சார்.
இப்படி பண்ணா டிவி போயிருவாமா சீக்கிரம்.
ஆனா அம்மா மாதிரி இதுவரை எங்களுக்கு அம்மா இல்ல.
ஆ, அவங்க வரமாட்டேன்.
நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட், நாங்க செகண்ட் ஸ்டாண்டர்ட்
நண்பர்களே, நான் சொன்னலையா எங்க வீட்டில் டிவி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்தா இங்க பாருங்களேன். இரு இரு. ஒரு நிமிஷம் ஒன்றும் பண்ணாது இரு. இப்படிதான் தெரியுது, இப்படித்தான் தெரியுது இந்த டிவி. நானும் இவங்ககிட்ட கத்தி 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 பார்த்தானா டென்ஷன் ஆயிடுச்சு. அவ்வளோ விலை கொடுத்து வாங்கின புது டிவி வந்து ஏதாவது ரிப்பேர் ஆனால் இது யாருக்கு பொறுப்பு? இது என்ன பண்ணுறது? இந்த மாதிரி போய் கரெக்ஷன் பண்ணாங்க, ஒயர் பக்கத்தில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணாங்கன்னா தான் நல்லா தெரியுது. இல்லைன்னா இந்த மாதிரி ஆகுது. இது என்ன கம்ப்ளைண்ட்னு தெரிய மாட்டேங்குது. இது யார்கிட்ட போய் முறையிடுறதுன்னு தெரிய மாட்டேங்குது நண்பர்களே.
எந்த விஷயத்திற்கு
நீங்கள் யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்க. பாருங்க, பார்த்தீங்களா? ஆகும்னா இப்படியே ஆயிட்டு இருக்கும்.
உங்களுக்கு பைசாவோட வேல்யூவே தெரிய
சரி. இப்போ வரைக்கும் சொல்லுவாங்க இப்ப வரைக்கும்.
கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா அவனும் வரவே வந்தே தொலைய மாட்டேங்கிறான் நண்பர்களே.
வாங்கி வாங்கி விட்டுட்டேன். அதனால இப்ப பணம் வந்ததுங்கிறதுனால இஷ்டத்துக்கு ஆடக்கூடாது.
மாசம் இரநூத்தம்பது ரூபா எச்ச காசு வாங்குறது மட்டும் இல்லாம இதெல்லாம் வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ண
பணத்தை வச்சு கத்துக்கோ, நம்மள காஸ்ட்லி பண்ணக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும் சார்.
இந்த ஐயாயிரம் ரூபாய் புடவை ஏன் வேண்டாம் நினைக்கிறீங்க?
வேண்டியதா இருக்கு.
ஏன் வேண்டாம்? ஐயாயிரம் ரூபாய் காஸ்ட்லி புடவை தேவையா?
பிறந்து வளர்ந்ததுல இருந்தே நம்ம வந்து மிடில் ஃபேமிலி தான். நம்ம இந்த மாதிரி எதுவும் வாங்கிக்கல.
சரி நண்பர்களே, வைக்கிறேன்.
இப்பதான் வாங்குறோம். அது நம்ம எப்ப வாங்கலையா?
யாரும் நீங்க வரமாட்டேங்கிறீங்க.
சார், மிடில் கிளாஸ்ல இருந்து வந்திருந்தாலும் அதுக்காக ஐயாயிரம் ஆறாயிரம், ஒரு செப்பல் மூவாயிரம் ரெண்டாயிரம்.